ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துட்டு இருந்துச்சு. அவங்க வந்து இப்போ ஒரு அழகான குடும்பத்தை வந்து உருவாக்கி அவங்க சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு இப்போ தான் அவங்க ஆரம்பித்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அது ரொம்ப நாள் கூட நீடிக்கலை. அவங்க வந்து ஹனிமூன் ட்ரிப்புன்னு ஒன்று போனாங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரிப்பு கூட முடியல. அந்த 3 நாள் ட்ரிப்பு அதுக்குள்ளவே அந்த சந்தோஷம் கலைஞ்சு போச்சு. அதனால் கதறி கதறி அழுதுட்டுருக்க நம்ம மல்லி இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க. அதுக்கப்புறமா விஜய் இருந்துக்கிட்டு எந்த நேரமாக ரேணுகாவை பற்றியே பேசிகிட்டு இருக்க ஒரே ஆத்திர ஆத்திரமாக வருது. அதனால் மல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இதுக்கு மேலே விட்டால் ஆகாது, நம்ம தான் ரேணுகா இடத்த பிடிச்சி வச்சுருக்கோமே தவிர ரேணுகா அக்கா நமக்கு எந்த பிரச்சனையும் பண்ணல, அதனால் அந்த இடத்த அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு நாம் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ இருந்துக்கிட்டு கிளம்பிடுறா. இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்கள அடைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போய் எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறா, ரேணுகா அக்கா எங்கே இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. யாருக்குமே தெரியல. ஏன்னா அங்கங்கே ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தரை அடைச்சி வச்சுருந்து அங்கங்கே சம்பாதிக்கிறதுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வர்ற பணம் காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுக்கணும். இதுதான் அந்த ரூல்ஸு. அந்த மாதிரி தான் மறுநாள் மல்லியை வந்து அந்தந்த இடத்துக்கு அனுப்பிவிடுறாங்க. அந்த இடத்துலையும் போய் தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா மல்லிக்கு ஒரு இடத்துல ரேணுகாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் ரேணுகாவை உட்கார வச்சு பேசுகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க என்ன நடந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது நம்ம ரேணுகாக்கு, ஐயோ இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இது தெரியாமல் நான் இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மண்டையே பிச்சுக்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ நடந்திருக்கு, நமக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து அந்த பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு எல்லாமே புரிய வருது. நமக்குன்னு ஒரு அழகான குடும்பம் இருந்துச்சு, புருஷன் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் அது இப்போ கனவாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, அதுக்காக இதை அப்படியே விட்டுறவும் முடியாது, அதனால இதை வந்து நம்ம விடக்கூடிய விஷயமும் இல்லை. அதனால இது எல்லாத்தையும் யோசித்து பார்க்குறாங்க. அப்போ தான் எல்லாமே புரிய வருது. நம்ம ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்தோம், நம்ம எப்படி வாழணும், எப்படி நம்ம வாழ்க்கையை வந்து அழகாக ஷேர் பண்ணோம், எதனால அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா நினச்சி பார்க்க பார்க்க அப்படியே தலை கிருகிருகிருன்னு சுற்றுது. ஏன்னா இவ்வளோ நாள் எதையும் யோசிக்காமல் ஏதோ ஒரு பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருந்த நம்ம ரேணுகாக்கு இப்போ வந்து புதுசாக ஒரு இது இருக்கு இல்லையா ஞாபகம், அதனால தான் அவங்களுக்கு எல்லாமே புதுசு புதுசாக இருக்குது. சரி என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு பக்கம் மயங்கி விழுந்துடுறாங்க நம்ம மல்லி. மல்லி இல்லை நம்ம ரேணுகா. என்னத்துக்காக மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால தான். சரி இவங்களுடைய உடம்பை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே வைத்தியம் நம்ம விஜய் மட்டும்தான். விஜயால் மட்டும்தான் நம்ம ரேணுகாவை காப்பாற்ற முடியும், பழைய ஞாபகங்களை கொடுத்து அவங்கள வந்து உயிர்ப்பிக்க முடியும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக விட்டு கொடுத்துட்றாங்க நம்ம மல்லி. அதுக்கப்புறமா விஜய் கிட்ட சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறாங்க நம்ம ரேணுகாவை. ஏன்னா இப்போதைக்கு மல்லியை பற்றி யோசிக்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை நம்ம விஜய்க்கு. அதுக்கு காரணம் ரேணுகாவோட நிலைமை. அவங்க கொஞ்சம் மனநிலைமை சரியில்லாத இருக்கிறதுனால அவங்கள காப்பாற்றணும், அவளை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் நம்ம விஜய்க்கு இருக்கே தவிர மல்லியை பற்றின யோசனை எதுவுமே இல்லை. இவ்வளோ நாள் நம்ம ஜெயிலில் இருந்தோம், நம்மளை கஷ்டப்பட்டு வெளியே கொண்டு வந்தது என்ன என்ன பாடுபட்டாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் அவங்க நினைக்கிற இடத்துலையே இல்லை. ரேணுகாவை பற்றி 24 மணி நேரம் யோசிச்சுக்கிற நம்ம விஜயை விட்டு விலகி போயிட்டாங்க நம்ம மல்லி. ஆனால் மல்லி இருக்காங்களா இல்லையா அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்கல நம்ம விஜய். அதுக்கு காரணம் ரேணுகாவை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக. வெண்பாவும் சரி விஜயும் சரி ரேணுகா ரேணுகா ரேணுகாமான்னு சொல்லிட்டு ரேணுகா பின்னாடியே தான் சுற்றிட்டு இருக்காங்களே தவிர மல்லியை யாருமே கண்டுக்கல, மல்லியை யாரும் தேடவும் இல்லை. மல்லி வந்து கண் காணாத இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போய் கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ரேணுகாவுக்கு பழைய ஞாபகங்களை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நடந்த எல்லா விஷயத்தையும் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு. என்னென்ன நடந்துச்சு, நம்ம எங்கெங்கே போனோம், நான் உனக்கு எப்படி ப்ரப்போஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் ஞாபகப்படுத்துகிறாங்க. இப்போதான் ஒவ்வொன்றா ஞாபகம் வருது நம்ம ரேணுகாக்கு. அப்பா நம்ம இவ்வளோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம், ஆனால் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அதுக்கு காரணம் பிரம்மா. அந்த பிரம்மா தான் நம்மளை இப்படி ஆட்டி படைக்கிறாரு. அதுக்காக நான் வந்து ரொம்பவே துக்கப்படுறேன், துயரப்படுறேன், வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். இவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கையை விட்டுட்டு என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னா அதுக்கு காரணம் எல்லாமே அந்த கடவுளோட செயல் தான். அதனால் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கேன். அந்த கஷ்டத்தை போக்குற விதமாக நான் வந்து ஒரு குழந்தைய பெற்று கொடுத்தாதான் நம்மளுடைய சோகம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா சொல்ல அதுக்கும் சம்மதம் சொல்லிடுறாரு. இப்படியே போயிட்டுருக்கு இவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா. ஆனால் இன்னொரு பக்கம் மல்லியோட வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.